kya re settingah?
Sir வணக்கம் ப்ரொடியூசர் சார். ஆ வந்துட்டேன் சார், மேடம் வீட்டுக்கு வந்துட்டேன் சார். சார் எம்மா பெரிய பங்களா சார், உள்ளேருந்து வந்து ஒரு ரூமில் இருக்க சொன்னாங்க சார். ஆ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சார். சார் நான் லைன் சொல்லிடுறேன் சார். ஆ சரி sir, okay sir. Sir okay பண்ணிடுறேன் சார். இதுதான் சார் ஃபஸ்ட்டு படம், லைஃபே இதில் தான் சார் இருக்குது. ஆ ஆமாம் சார். ஆ ஆ சரி சார், சரி சார். இந்த யாரோ ஒரு வேலைக்கார அக்கா வந்திருக்கிறாங்க. ஆ மேடம் இங்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். சரி சரி sir, okay sir, okay sir, thank you sir. ஆ என்னக்கா தொடப்பம் இங்கே தான்க்கா இருந்துச்சு, இந்த பக்கம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். போய் பாருங்க.
Hello, I am Jildara.
ah Jildara madam, Jildara madam, sorry madam, sorry madam. ஏதோ ஓல்டு கெட்ட போட்டிருக்கீங்களா மேடம்? ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்படியே வந்துட்டீங்களா
ஓய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மேடம்? அப்படி தங்க ரதம் மாதிரி தக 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 தகன்னு இருக்கிறீங்க மேடம். எப்படி மேடம் சொல்றது, அப்படியே வந்து ஒரு தங்க விக்கிரகம் இறங்கி வந்தா மாதிரி இருக்கு மேடம். கொஞ்சம் இப்படி திரும்புங்க மேடம். ஆ இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம். இது வந்து மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி. ஐயோ என்னால் வார்த்தையால வர்ணிக்கவே முடியல மேடம்.
அது பரவாயில்ல இருக்கட்டும், ஏன்னா உலகமே இதை தான் சொல்லுது.
ஆ மேடம் நீங்க வேர்ல்டு சூப்பர் ஸ்டார் மேடம், சாதாரணமா?
சரி ஓகே, நீங்க இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ மேடம் அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருந்தார் மேடம் உங்களுக்கு லைன் சொல்ல சொல்லி, அதனால தான் மேடம் வந்திருக்கிறேன்.
சரி ஓகே, ஸ்டோரி சொல்லுங்க.
அது வந்து மேம், நீங்கள் ஒரு ரெண்டு குழந்தைக்கு அம்மா, அதாவது வந்து ஒரு தாய்மை பற்றிய கதை. நீங்கள் அந்த ரெண்டு குழந்தைங்களை எப்படி வளர்க்குறீங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி அதெல்லாம் சமாளிக்கிறீங்கன்றது தான் மேடம் கதை.
ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவா? அந்த மாதிரி நான் கதைலாம் இப்போ பண்றது இல்ல. போன கதையிலேயே நான் ஸ்கூல் ஸ்டூடெண்டா பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க கிளம்புங்க.
இல்லை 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 மேடம், இல்லை இல்லை மேடம் அப்படிலாம் கிடையாது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னா எப்படி? ஆ ஓகே ஓகே ஓகே, நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு மேடம். ஒரு பன்னெண்டாவது படிக்கிற மாதிரி வச்சுக்கலாமா மேடம்?
அதெல்லாம் செட் ஆகாது. ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஆ வச்சிடறேன் வச்சிடறேன் மேடம். அந்த ரெண்டு பசங்களை என்ன பண்ணுறது?
அந்த பசங்களை எங்க ஸ்கூல்லயே எல்கேஜி படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஓ அப்படி வைக்க சொல்கிறீங்க. என்ன பசங்க கத்துறாங்க?
ரெண்டும் என் பசங்க தான், வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. சரி ஓகே, நாளைக்கு ஸ்பாட்ல பார்க்கலாம்.
ஆ okay madam. ஆ வணக்கம் மேடம், வணக்கம் மேடம், வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
மேடம் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறீங்க மேடம், செம்ம பியூட்டியாக இருக்கிறீங்க மேடம்.
Thank you.
Madam அந்த ஸ்கூல் காஸ்டியூம்லாம் சொல்லியிருக்கிறேன் மேம்.
அது இருக்கட்டும், முதல்ல சீன் என்னன்னு சொல்லுங்க.
மேம் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க மேம். இப்போ கிளாஸுக்கு போகிறீங்க. மிஸ் வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் வந்து ஹோம்ஒர்க்கு பண்ணலையா அப்படின்னு சொல்லி ஹோம்ஒர்க் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏஞ்சி நிற்க சொல்கிறாங்க. நீங்கள் ஏஞ்சி நிற்கிறீங்க மேடம். இது கூட உன்னால் ஹோம்ஒர்க் கூட பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி மிஸ் உங்களை திட்டுறாங்க மேடம். நீங்கள் வந்து அப்படியே பயங்கரமாக அப்படியே அழுவுறீங்க.
வெயிட் பண்ணு.
ஆ
என்னது, டீச்சர் என்னை திட்டுறாங்க, நான் அழுவுறேனா?
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் சீன் வைக்காதீங்க, என்னை யாருமே வந்து திட்ட முடியாது.
ம் ம் Oh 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 okay madam, okay madam, okay madam. வேறு எப்படி மேடம்?
இந்த மாதிரிலாம் சீன் வச்சிங்கன்னா டைரக்டராகவே நீங்கள் இருக்க முடியாது, மொத்தமாக ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி தூக்கிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படிலாம் பண்ணுறாதீங்க மேடம், அப்படிலாம் பண்ணிடாதீங்க பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்.
சரி, அப்போ மிஸ் திட்டுறதாவே இருக்கட்டும் என்ன, நான் உடனே என் பேக்ல இருந்து கண்ணை எடுத்து அந்த டீச்சரை சுடுற மாதிரி சீனை மாத்திக்கோ.
ஓகே, டீச்சரை சுடுற மாதிரியா? அது வந்து அது இல்லை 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 மேடம், மாற்றிடலாம் மாற்றிடலாம்.
என்னப்பா யோசிக்கிற?
அது இதில் மா மாற்றிடுறேன் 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 மாற்றுறேன்.
சரி அது இருக்கட்டும், படம் பேர் என்ன?
மலரே மௌனமா.
இந்த டைட்டில்லாம் செட் ஆகாது நமக்கு, டக்குன்னு பேரை மாத்து,
டக்குன்னு பேரை மாற்றினா எப்படி மேடம் முடியும்?
இல்லைன்னா உன்னை மாத்திருவேன் பாத்துக்கோ.
ஐயோ மாத்தாதீங்க மாத்தாதீங்க மாத்திடுறீங்க. என்ன துப்பாக்கி டீச்சர் சொல்ற ரிவால்வர் கீதா.
ஆ ஓகே, இந்த டைட்டில் நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து எனக்கு ஒரிஜினல் கன் வேணும், அது மட்டும் என்னன்னு பாத்துக்கோங்க.
ஆ அப்படியா மேடம்? மேடம் நீங்கள் ஷூட்லாம் பண்ணுவீங்களா மேடம் ஒரிஜினல் கன்லாம்?
அதெல்லாம் பண்ணுவேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க.
ஆ okay madam, okay madam. இப்போ ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மேடம்க்கு ஒரு ஒரிஜினல் கன் ரெடி பண்ணுங்க மேடம். இது ஒரு நிமிஷம் மேடம், வந்துடுறேன் மேடம். மேடம் இதுதான் மேடம். ஆ வாங்கிக்கிங்க மேடம். இது நீங்கள் பேக்கில் வச்சிருக்கிறீங்க மேடம். டீச்சர் திட்டின உடனே எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு சுடுறீங்க மேடம். சுட்டிட்டு இந்த ஜில்தாரா நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க madam. Punch dialogue madam.
Okay
ஓகேவா மேடம்? அப்புறம் நான் வேர்ல்டு சூப்பர் ஸ்டார் ஜில்தாரா அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டுருவோம் மேடம்.
ஓகே ஓகே போட்டுக்கோங்க.
Ah okay ma'am, okay ma'am. Roll action. Madam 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 இருங்க மேடம். என்ன மேடம் இங்கெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா மேடம் கரெக்டாக சுடுறதுக்கு?
தெரியும் தெரியும்,
ஆ தெரியுமா? நீங்கள் எங்கேயும் சுட வேணாம் மேடம். கேமராவுக்கு அந்த ரைட் சைடு இருக்குல்ல மேடம், அப்படியே கேமராவுக்கு ரைட். ஐயோ ஐயோ மேடம், என்ன மேடம் பேக்கில் சுட்டுட்டீங்க?
அது ஹாஸ்பிட்டல் அப்புறம் போய்க்கலாம். நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. இந்த கண்ணு சரியில்லை, எனக்கு ஏகே செவன்டி ஃபோர் மட்டும் நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துரு.
ஓ ஏகே ஃபார்ட்டி செவன் தெரியாது, அது என்ன மேடம் ஏகே செவன்டி ஃபோரு?
அது கூடவா தெரியாது? ஒரு வாட்டி சுட்டா செவன்டி ஃபோர் புல்லட்ஸ் வரும். எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டான்னு வச்சுக்கோ, அவன் ரெடி பண்ணி கொடுத்துருவான் அந்த கண்ணை. சரி ஓகே, நாளைக்கு ரெடி பண்ணி வச்சிரு, ஸ்பாட்ல பார்க்கலாம்.
மேடம் என்னது எழுபத்தி நாலு புல்லட்டா? ஒரு புல்லட்டே தாங்க முடியல, எழுபத்தி நாலு புல்லட்டு என் பேக்கு ஃபுல்லாக போயிடுமே. ஆமாம், இவங்க அண்ணன் யாரு? அந்த பைத்தியக்காரன் ஒருத்தன் வே வேன்னு கத்துவானே அவனா? ஐயோ.
மூஞ்ச பார்த்தாலே சிரிச்சிடுறேன்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்படியே
ஓய் சே, இப்போ நான் ஜூஸ் கேட்டா அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுத்துருவீங்க எனக்கு உடனே.
இங்க சுடு என் கால்கிட்ட.
யாரா சவுண்டு கொடுங்க அப்பா.
ஆ.
kya re settingah?